Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது திரும்ப திரும்ப அரைச்சமாகவே வந்து அரைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து போகிற மாதிரி வந்து சொல்லி வந்து காமிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து அந்த கோயிலே வந்து சும்மா வந்து ஏலத்தை விடுறேன் அதை விடுறேன், இப்போ எப்படி தான் அந்த ஃபோன் வந்து வர்றதுக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாடகத்தை வந்து போட்டுட்ருக்காங்க. என்னடா இது போரிங்காக போதுடா டே, உங்களை வச்சுக்கிட்டு ஒன்றும் வந்து பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் வந்து போரிங்காக வந்து போயிட்டுருக்கு. அப்படி தாங்க வந்து எனக்கே வந்து தோணுது. சரி ஓகே, இந்த பிளானெல்லாம் வந்து யார் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யார் வேறு யார், நம்ம ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரி வந்து பக்காவாக வந்து காய் நவுத்துறாங்க. எப்படியோ வந்து மல்லியை வந்து சிக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி வந்து இப்போ மறுபடியும் வந்து விஜய் வந்து நம்பணும்ல, மல்லி வந்து சிக்கினா மட்டும் போதுமா, விஜய் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்பணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து உண்மையாக வந்து விஜய்க்கு வந்து இருக்கோம் அப்படின்றது வந்து அவனுக்கு வந்து தெரிய வரும். அப்போ தான் வந்து இந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு விரட்டி அடிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க. அதுக்கு கூட change up change up change up change அப்னு தட்டுறதுக்கு யார் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதா தாங்க. ரஞ்சிதாவும் வந்து இவங்க ராஜேஸ்வரியும் சேர்ந்துன்னு ரெண்டு பேரும் வந்து தட்டுறாங்க. அதுக்கும் மேலே இன்னும் ஒரு 3 பேர் இருக்காங்கங்க. இவகிட்ட வந்து நம்ம எப்படி தான் வந்து காசை வந்து வசூலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இந்த பொண்ணு இந்த பூசாரி வேறு வந்து இவ்வளோ தான் வந்து கூப்பிட்டுன்னு இவ்வளவே வந்து இது பண்ணுறானே, ஏன்டா டே நீ வேறு பூசாரி அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம ஊர் நாட்டாமல் வந்து இருந்தார். சரி ஓகே, இப்போ வந்து வசமாக வந்து மாட்டிக்கிச்சு, நமக்காகவே வந்து தொக்கா வந்து விழுந்த மாதிரி இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டாங்க. என்னடா வந்து பிளானை வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, இவங்க போட்ட வழியில் வந்து ராஜேஸ்வரி வந்து மல்லி வந்து விழுவான்னு பார்த்தா ராஜேஸ்வரியே வந்து ராஜேஸ்வரி போட்ட வலையில் வந்து போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்து நான் சொல்லுவேன். எப்படி வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, ஃபோனை வந்து தட்டி விட்டு எப்படியோ வந்து நம்ம மல்லி வந்து ஒண்டிலில் வந்து ஃபோனை வந்து போட்டுட்டாங்க. அதை வந்து விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து எனக்கு வந்து அந்த ஃபோன் வந்து வேணும், கண்டிப்பாக வந்து அந்த ஃபோன் இல்லாமல் வந்து என்னால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஊர்க்காரங்கெல்லாம் வந்து என்னப்பா சொல்கிறீங்க, பூசாரி என்னப்பா சொல்கிற, நாட்டாமா நீ என்னப்பா சொல்கிற அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு ஒரு ஆளை வந்து கேட்குறாங்க. கேட்டு தான் வந்து எனக்கெல்லாம் வந்து ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து எடுத்து கொடுத்தா எடுத்து கொடுங்க, இது வந்து நம்ம தெரியாமல் தவறி விழுந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து பூசாரி வந்து சொல்லி சொல்ல அதுக்கு வந்து ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது, அதை வந்து பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பூசாரியை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு என்னடா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நாட்டாமல் அதுக்கப்புறம் வந்து நீ கொஞ்சம் காட்டாமல் அப்படின்ற மாதிரி வந்து நாட்டாமையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூசாரி இவங்க 3 பேர் எல்லாமே வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க? ஐயோ, அந்த அம்மா கிட்ட வந்து நம்ம வந்து கோயில் டொனேஷனுக்காகவே வந்து நிறைய வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. நீ பண்ணது இதில் வந்து அவங்க வந்து காசை வந்து கொடுப்பாங்களா இல்லையானே வந்து தெரில. இதுதான் வந்து நமக்கு வந்து கரெக்டான டைமு, இதை வந்து வச்சு நம்ம வந்து காசை வந்து கறந்துடணும் எப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமை வந்து மண்டியை வந்து கழுவுறாரு பூசாரி மண்டியை. அதுக்கு வந்து பூசாரி இருந்துட்டு எப்படி வந்து காசை வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்க. ஆமாம், ஊர் மக்களை வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு இதை வந்து ஏலத்தை வந்து எடுத்து விட்டு ஏலன்ற பேச்சு வந்தாலே வந்து சைலண்ட் ஆயிடுவாங்க எல்லோரும். அதை வந்து அந்த ஃபோனை வந்து ஏலத்தில் வந்து விடுவோம் ஏலத்தில் வந்து யார் யாருக்கு வந்து எவ்வளோ வந்து கேட்குறாங்களோ அந்த லெவலுக்கு வந்து அவங்க எப்படியும் வந்து வாங்கிடுவாங்க. ஒரு 5 லட்சம்னா கூட அந்த ஃபோனை வந்து வாங்குறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாட்டாமா வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பூசாரிக்கிட்டேயும் வந்து மைண்ட் வாஷ் வந்து பண்ணிடுறாருங்க. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதாங்க பரிகாரம், ஏலம் தான் விட போகிறோம் அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாட்டாமா வந்து சொல்லிடுறாங்க. ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எந்த இதுவும் குறையும் வந்து இல்லை, கண்டிப்பாக வந்து நான் ஏலம் விட்டால் வந்து நீங்கள் ஏலத்தில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாம வந்து சொல்லிடுறாரு. இது என்ன இது போங்கா இருக்குது, போங்காட்டம் வந்து பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு ஃபோனுக்காக வந்து ஏலத்தில் வந்து விடுறதா, இதை வச்சு நீங்கள் வந்து காசு கறக்கிற மாதிரியே வந்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிட்டாருங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கும் ஆமாம் பண்ணதெல்லாமே வந்து நம்ம தப்பு, இதில் வந்து ஏலத்தில் விட்டா என்ன எதில் விட்டா என்னடா, பண்ணதெல்லாம் உன் தப்பு, உன் நம்ம சைடில் தான் இருக்குது, அதனால் வந்து ஒன்றும் பேச முடியாது, அவங்க சொல்கிறத தான் நம்ம வந்து இப்போ வந்து கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வேறு கூட வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் அப் சேஞ்ச் அப் சேஞ்ச் அப்னு கொஞ்சம் வந்து தட்டிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து என்ன சேஞ்ச் அப் வந்து தட்டுறதுக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.